ஜெயிலர் படத்தின் வெற்றிக்கு பிறகு ஒரே சமயத்தில் பல படங்களில் நடிக்க கமிட் ஆகியுள்ளார் ரஜினி. இந்த ஆண்டு மட்டும் ரஜினி நடிப்பில் குறைந்தது 2 படங்கள் வெளியாக உள்ளன. ரஜினி சிறப்பு தோற்றத்தில் நடித்த லால் சலாம் ஜனவரி மாதமும் வேட்டையன் ஏப்ரல் மாதமும் வெளியாக உள்ளது. மேலும் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினி நடிக்கவுள்ள தலைவர் 171 திரைப்படமும் இந்த ஆண்டு வெளியாக அதிக வாய்ப்புகள் உள்ளன. எனவே இந்த ஆண்டு ரஜினி ரசிகர்களுக்கு சிறப்பான ஆண்டாகவே இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்நிலையில் தலைவர் 171 படத்திற்கு பிறகு ரஜினி படங்களில் நடிக்க மாட்டார் என்றெல்லாம் பேச்சுக்கள் வந்தன. ஆனால் அதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை என்பதை உணர்த்தும் வகையில் ரஜினி அடுத்தடுத்து படங்களில் கமிட் ஆகியுள்ளதாக தகவல்கள் வருகின்றன. தலைவர் 172 படத்திற்காக ரஜினி மாரி செல்வராஜுடன் இணைய இருப்பதாக தகவல்கள் வருகின்றன. இந்த தகவல் தற்போது தீயாய் பரவி வரும் நிலையில் ரஜினி அடுத்ததாக நெல்சன் மற்றும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் நடிக்க இருப்பதாகவும் தகவல் வந்துள்ளது. தலைவர் 172 படத்திற்காக மாரி செல்வராஜுடன் கூட்டணி அமைக்கும் ரஜினி அதன் பிறகு ஜெயிலர் 2 படத்திற்காக மீண்டும் நெல்சனின் இயக்கத்தில் நடிக்க இருக்கின்றார். அதன் பிறகு தலைவர் 173 படத்திற்காக பேட்ட படத்திற்கு பிறகு மீண்டும் கார்த்திக் சுப்புராஜின் இயக்கத்தில் நடிக்க உள்ளார் என்ற தகவலும் வந்துள்ளது. இந்நிலையில் ரஜினி தொடர்ந்து படங்களில் நடிக்க கமிட் ஆகி வருவது அவரது ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது. குறிப்பாக ரஜினி இளம் இயக்குநர்களுடன் கூட்டணி அமைத்து வருவது பலரது எதிர்பார்ப்பையும் அதிகரித்துள்ளது. எனவே rajinikanth 2026 வரை செம பிஸியாக இருப்பார் என்றே தெரிகின்றது. தன் அடுத்தடுத்த படங்களுக்காக இயக்குநர்களிடம் கதை கேட்டு அவர்களை புக் செய்துள்ளார் ரஜினி. இதனை பற்றிய அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் ஒன்றன் பின் ஒன்றாக வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது.